அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரிசுக் என்றால் அதற்கு உணவு மட்டும் பொருள் அல்ல. மனிதன் தனது வாழ்க்கையில் அவனுக்கு எதுவெல்லாம் பலனை கொடுக்குமோ அவை அனைத்தும் ரிசுக்கு தான். உணவும் ரிசுக்கு தான், உடையும் ரிசுக்கு தான், மனைவி, பிள்ளை, தங்குவதற்கு வீடு, செல்வதற்கு வாகனம், அவை அனைத்தும் மன நிம்மதி, சந்தோஷமான நிலை எல்லாமே ரிசுக்கு தான். இந்த வாழ்வாதாரத்தில் ஏற்படக்கூடிய அந்த நெருக்கடி என்பது சில நேரங்களில் நமக்கு மனக்கவலையை கொடுக்கலாம். ஆக எல்லாம் அல்லாஹுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய ஒன்று என்ற அந்த தக்தீர் மீது உண்டான முழு நம்பிக்கை நம்ம வாழ்க்கையில் வர வேண்டும். அல்லாஹு தஆலா தனது குர்ஆனிலே சூரத்து அன்கபூத் என்ற அத்தியாயத்தில் சொல்கிறான், அல்லாஹு யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷா. அல்லாஹ் தன் நாடியவர்களுக்கு உணவை விசாலமாக்குகிறான். அல்லாஹு யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷா மின் இபாதி வ யக்திரு லா. தன் நாடியவர்களுக்கு, தன் அடியார்களில் தன் நாடியவர்களுக்கு அந்த உணவை சுருக்கியும் தருகிறான். ஆக இன்னல்லாஹ பிகுல்லி ஷைஇன் அலீம், ஒவ்வொன்றையும் அறிந்தவன் அல்லாஹ்வாக இருக்கிறான். யாருக்கு எவ்வளவு தருவது, எப்பொழுது தருவது, அவனுக்கு எந்த நேரத்தில் கொடுத்தால் அவனுக்கு பயனுள்ளதாக இருக்கும், எல்லாம் அறிந்தவன் அல்லாஹ்வாக இருக்கிறான். நம்முடைய வாழ்வாதார நெருக்கடிகள் கூட அதை சரி செய்து கொள்வதற்கு உண்டான அமல்கள் ஏராளம் இருக்கிறது. ஹதீஸுடைய பார்வையில், குர்ஆனுடைய பார்வையில், நம்முடைய முன்னோர்கள் செய்த முஜர்ரபாத்துல் அமல், அனுபவ ரீதியான அமல் என்ற அந்த பட்டியலில் ஏராளமான அமல்கள் இருக்கிறது ரிசுக்குடைய விஷயத்தில். அதை ஒவ்வொன்றாக இன்ஷா அல்லாஹ் தாலா நமது இந்த யூடியூபுடைய தளத்திலே போடுவோம். அதில் ஒன்றுதான் நம்முடைய வாழ்வாதார நெருக்கடியிலிருந்து பாதுகாப்பு பெற்று பரக்கத்து நிறைந்த ரிசுக்குகளாக நம்முடைய ரிசுக் ஆகுவதற்காக வேண்டி ஒரு அமல்தான் அல்லாமா ஹாஜி இம்தாதுல்லா முஹாஜிரை மக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள், எந்த மனிதர் ஒவ்வொரு நாளும் சுபுஹுடைய தொழுகைக்கு பிறகு, ஃபஜருடைய தொழுகைக்கு பிறகு எழுபது முறை சூரத்து ஷூராவிலே வரக்கூடிய ஆயத், சூரத்து ஷூராவிலே வரக்கூடிய பத்தொன்பதாவது ஆயத், அல்லாஹு லதீஃபும் பி இபாதி யர்சுகு மன் யஷா வஹுவல் கவியுல் அஸீஸ். அல்லாஹு லதீஃபும் பி இபாதி யர்சுகு மன் யஷா வஹுவல் கவியுல் அஸீஸ். அல்லாஹு லதீஃபும் பி இபாதி யர்சுகு மன் யஷா வஹுவல் கவியுல் அஸீஸ் என்பதாக இந்த ஆயத்தை எழுபது முறை ஓதி வர வேண்டும். இன்ஷா அல்லாஹ் தாலா அவர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் வாழ்வாதார நெருக்கடிகளை விட்டும் பாதுகாப்பான்.
இந்த அமல்களை பேணுதலாக செய்து வாருங்கள். அல்லாஹ் நாம் சம்பாதிக்கக்கூடிய அந்த வியாபாரத்தில், சம்பாத்தியத்தில் அல்லாஹ் பர்க்கத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன்.